ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோன்னா, பச்சை மிளகாய் வச்சு மோர் மிளகாய் தான் இந்த சம்மரில் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு வருஷம் ஆனாலும் நல்லா எடுத்து பொரிச்சிக்கலாம். மோர் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார், பருப்பு குழம்பு எல்லாத்துக்கும் சாப்பிட நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது மோர் மிளகாய் செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு கீறிக்கிடுவோம். இந்த பக்கமும் லேசாக ஓட்டை வந்துடுது பாருங்கள். கீறும்போதே இந்த மாதிரி கீறி ஒவ்வொரு மிளகாயாக நம்ம இப்படி கீறிடலாம். அப்போ தான் நல்லா இந்த உப்பு உள்ளவே பிடிக்கும் பார்த்துக்கோங்க. உப்பு பிடிக்கும். பொறுமையாக கீறிக்கணும். ஷார்ப்பாக ஏதாவது கூர்மையாக ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் கீறிக்கலாம் பச்சை மிளகாயை. நம்ம இந்த மாதிரி தெரியாது இந்த வெளிச்சத்துக்கு. இந்த இந்த அளவுக்கு இப்படி கீறிக்கணும். இப்போ மிளகா அவ்வளோத்தையும் நான் கீறி வச்சுக்கிட்டேன். இதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டுக்கிடுவோம். ஏன்னா அப்போ தான் நம்ம உப்பு போடுறதுனால அலுமினி பாத்திரத்துலேயாவது வேறு எந்த பாத்திரத்துலேயும் போட்டால் ஓட்டை விழுந்துடும். அதனால் பார்த்தீங்களா, அந்த காம்போடையே நான் வெட்டி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதேமாதிரி தான் போடணும். காம்போடையே கீறி போட்டேன். இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பச்சை மிளகாய்க்கு மேலே ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் உப்பு, அரை கப் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை அப்படி மேலே போட்டுக்கலாம். என்னடா கீழே போடாமல் அடியிலெல்லாம் போடாமல் மேலே மட்டும் போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. மேலே உள்ள உப்பே அப்படியே கரைஞ்சி வந்துடும் பாருங்க, கரைஞ்சி வந்துடும். இதை அப்படியே இப்போ நைட் ஆகுது, அப்படியே மூடி காலையில் ஒரு தடவை குலுக்கி வச்சுக்கலாம். காலையில் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம் அப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இதை நம்ம அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுட்டு இந்த குலுக்கி விட்டு இப்படி வச்சுக்கலாம். ஒரு நாள் நைட் ஆயிடுச்சு. இனிமேல் இன்றைக்கும் அதேமாதிரி வச்சுருவோம். இன்றைக்கி நைட்டு பார்த்துக்கலாம். மோர் மிளகாய் நேற்று நைட்டு உப்பு போட்டு வச்சோம். காலையில் கொஞ்சம் இதை குலுக்கி விட்டோம். இந்த பாருங்க, உப்பு நல்லா பிடிச்சிருச்சு பாருங்க. இதில் இப்படி செய்யும்போது உப்பு நல்லா பிடிக்கும். இப்போ இதில் ஒரு கால் லிட்டர் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா அடித்து கலக்கிக்கலாம். இப்படி கலக்கும்போது திரி திரியாக வராது. ஸ்பூன் இருந்தால் ஸ்பூன் வச்சும் கலக்கிடலாம். இப்படியே நான் ஊற்ற போகிறேன். இதை நம்ம தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், ஏன்னா உப்பு அங்கே கரைஞ்சிருச்சு நல்லா, அதில் உள்ள தண்ணியே போதும். இதை அப்படியே போட்டு இந்த டப்பாவை போட்டு மூடி, இல்லை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருவோம். நாளைக்கு காலையில் பார்க்கலாம். இது ரெண்டாவது நாள் நைட்டு. நாளைக்கு காலையில் இதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மோர் மிளகா ரெண்டு நாள் நைட்டு ஊற வச்சாச்சுங்க. முந்தானத்து நைட்டு உப்பு போட்டோம், நேற்று நைட்டு தயிர் ஊற்றினோம். இப்போ இன்றைக்கி காலையில் மணி ஒரு பதினோரு மணி இருக்கும் எடுத்திருக்கேன். இந்த பார்த்தீங்களா, தயிர்லாம் நல்லா இதாக இருக்குது பாருங்கள். இது முதல்ல நம்ம மோராக கரைச்சி ஊற்றினோன்னு வைங்களேன், அடியில் போய் அவ்வளோ தண்ணி உட்காந்துக்கிடும். இந்த உப்பு மேலே வர பிடிக்காது. அதனால தான் உப்பு போட்டு நல்லா இப்படி குலுக்கி விட்டுக்கணும். கல்லுப்பு போட்டேன், நீங்கள் வேணால் கல்லுப்பு நுணுக்கி கூட போட்டுக்கோங்க, ஆனால் கரைஞ்சிரும். இந்த இப்போ நம்ம இதை காய வைக்கிறலாம், காய வச்சிடலாம். என்ன இப்படி ஒரு கரண்டி வச்சு மெதுவாக எடுத்து போட்டுக்கிடுவோம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது மொட்டை மாடியில் நல்லா மொட்டை மாடியை கழுவிட்டு தொடச்சி போட்டிருக்கோம். அது நிறைய போடும். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு உப்பு நல்லா பிடிச்சி இந்த மோர் மிளகா உரைப்பு ரொம்ப இருக்காது, சாப்பிட்ற பக்குவத்தில் இருக்கும். நான் எடுத்து வச்ச மோர் மிளகாயை ரெண்டு பாத்திரத்தில் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்படி வச்சுக்கிட்டா தான் நல்லா காயறது நல்லா இருக்கும். இவ்வளவு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த மோ தயிர் தான், இதுவும் உப்பும் மிக்ஸ் ஆகிருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுக்கிடுவோம், தூர ஊற்றிடக்கூடாது. இப்போ எங்கள் வீட்டு மாடிப்படியிலே நல்ல வெயில் அடிக்கி சாயங்காலமாக இந்த காய வச்ச மிளகாயெல்லாம் எடுத்து தயிரும் உப்பும் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த டப்பாலே போட்டு நல்லா குலுக்கி குலுக்கி ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நல்லா காஞ்சிருச்சு. மூணு நாளில் நல்லா காஞ்சிட்டு இன்னைக்கு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிட்டு பாருங்கள். மோர் மிளகாய் ரெடி. நல்லா வாசமாக இருக்குது மோர் வாசனை. நம்ம நல்லா கழுவி வாஷ் பண்ணி தான் போட்டோம். பாருங்கள், நல்லா இருக்குது. நல்லா கீரையும் போட்டாச்சு, உப்பு எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ இதை நம்ம பொரிச்சு பார்த்துடலாம். இப்போ இந்த மிளகா வத்தலுக்கு சட்டியில் தீ நல்லா ஹீட் ஆகிருச்சு. கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். தீ நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் தீயிலே வச்சுக்கணும். அப்போ தான் உள்ளே வர நல்லா வேகும், இல்லை வெளியே கருகிரும் உள்ளே வேகாமல் இருக்கும். வறுக்கும் போதே நல்ல வாசம் வருது. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக உப்பில் போட்டு மறுநாள் மோரில் தயிரில் ஊற்றி ஊற வச்சு அதுக்கப்புறம் காய வச்சுருக்கோம். அதனால் நல்ல காரம்லாம் கம்மியாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு, பருப்பு குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எந்த கலரில் இருந்தது இந்த கலருக்கு மாறிட்டு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்தோம்னா மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பொரிச்சு எடுத்த மோர் மிளகாய் பாருங்கள், உடச்சா எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். நல்லா காஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், மோர் மிளகாய் வீடியோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.